இஸ்லோர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு மாதமும் அவருடைய வல்லமையுள்ள வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு தேவன் நம்மை நடத்துகிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் பிரவேசித்திருக்கிற நமக்கு தேவன் மகா பெரிய பலனும் கேடகமாயிருந்து நம்மை நடத்தப் போகிறார். ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆபிரகாம் சோர்ந்து போன பொழுது தேவன் அவரை பார்த்து, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி தேற்றி வழிநடத்தினதை பார்க்கிறோம். நம்மையும் அவர் தேற்றி ஆற்றி சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் கரம் பிடித்து நடத்த நமக்கு கேடகமாக பலனாக இருப்பார். தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள் இருங்க. தேவன் இந்த மாதத்திலும் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவார். ஜெபிப்போமா? ஏசப்பா, நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்தின் பிரகாரம் இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகும்போது நீர் பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துவீராக. ஆமென்.